இலங்கைக்கும் சீஷெல்ஸுக்கும் இடையில் ஒருங்கிணைந்த ஆணைக்குழு ஒன்றை உருவாக்குவதற்கு நேற்று உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை சீஷெல்ஸ் தலைநகரில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
சீசெல்ஸ் ஜனாதிபதி ஜேம்ஸ் ஏ மிஷேல் மற்றும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து 5 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இரு நாட்டு தலைவர்களும் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் ஷீசெல்ஸின் உப ஜனாதிபதி நேபோ உள்ளிட்ட அரசு உயர்மட்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். சீசெல்ஸ் விக்டோரியா நகரில் ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடல்களின் போது இரு நாட்டு தலைவர்களும் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். கடந்த வருடம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஷீசெல்ஸுக்கான விஜயத்தை மேற்கொண்டதன் பின்னர் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் குறிப்பிடத்தக்க அளவு வலுப்பெற்றுள்ளதாக ஷீசெல்ஸுக்கான ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இன்று கொண்டாடப்படுகின்ற ஷீசெல்ஸின் 38வது சுதந்திர தின நிகழ்வுக்கு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வாழ்த்துக்களை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் இலங்கை உயர்ஸ்தானிகர் காரியாலயம் ஒன்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் ஷீசெல்ஸில் திறந்து வைக்கப்பட்டது.